Modern Tamilnadu பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுகுணா திவாகர். வணக்கம் சார்.
வணக்கம்.
சரியாக சொல்லணும்னா ஒரு ஆண்டு நிறைவடைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஆண்டு தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தில் பேசின இந்த சனாதன ஒழிப்பு மாநாடு, சனாதனம்னா ஒழிக்கணும், அதை வந்து எதிர்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னது கிட்டத்தட்ட ஒரு அதை வந்து எப்படி மாற்றினாங்கன்னா, இந்துக்களை ஜெனோசைட் பண்ணணும் அப்படின்னு உதயநிதி அவர்கள் பேசிட்டாரு அப்படின்ற மாதிரியான வடநாடுகளில் ஒரு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அதன் தொடர்பாக வழக்குகள் நடந்தது. இன்றைக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கு. இது எப்படி தமிழ்நாட்டுக்கு கிடைத்த வெற்றியாக பார்க்குறதா, அல்லது சனாதன ஒழிப்பு அப்படின்ற போர்வையில் இவங்க எடுத்த அந்த ஸ்டாண்டை முறியடிச்சதா, அது எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
தமிழ்நாட்டின் வெற்றி என்பதே ஒரு இந்திய ஜனநாயகத்தினுடைய வெற்றி தான். ஏன்னா தமிழ்நாடு என்பதுதான் பெரும்பாலும் வந்து உரிமைகளுக்காக குரல் கொடுத்த முதல் குரல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் தான் ஒலித்திருக்கிறது. அது வந்து இந்திய எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, மாநிலங்களுடைய உரிமையாக இருந்தாலும் சரி, சமூக நீதியாக இருந்தாலும் சரி, இங்கிருந்து நிறைய குரல் ஒலித்திருக்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்படி பார்க்கிறப்ப வந்து இதில் அடிப்படையான ஒரு விஷயம் என்னன்னா வந்து இப்போ சனாதன ஒழிப்பு அப்படின்னு பேசுகிறப்ப சனாதனத்தை ஒழிச்சிட்டாரா, அது ஒரு மிக முக்கியமான வாழ்க்கை நெறிலாம் பல பேர் பேசுவாங்க. அவங்களை கூப்பிட்டு என்னங்க வாழ்க்கை நெறி பத்து விஷயம் சொல்லுங்கன்னா சொல்லவே தெரியாது அவங்களுக்கு. அவங்க உண்மையிலே சனாதனம்னா என்னன்னே தெரியாது.
அது ஒரு வாழ்வியல் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அதான் என்ன வாழ்வியல் அப்படின்னு நீங்கள் சொல்ல சொல்லுங்க வந்து அவங்களுக்கு ஒன்றுமே சொல்ல தெரியாது. கேட்டால் ஒரு சும்மா ஒரு நாலஞ்சு பொதுவாக இருக்கிற விஷயங்கள் சொல்லுவாங்க. என்னென்னா வந்து பெற்றோர்களை மதிக்கணும், எல்லாரோடையும் அன்பாக இருக்கணும். இது வந்து எல்லா மதத்துலேயுமே இருக்கும். வந்து மதத்தில் நீங்கள் தனியாகவே திருக்குறளை படிச்சிங்கன்னா கூட இருக்கும் வந்து. ஆனால் அந்த புராணங்கள் என்பவை இவங்க சொல்லக்கூடிய சனாதனங்கிறதுக்கும் அதுக்குமே நேர் எதிராக இருக்கும். இப்போ பெற்றோர்களை மதிக்கணும்னு பார்த்தீங்கன்னா பரசுராமன் வந்து தன்னுடைய தாயை கொலை பண்ணியிருப்பார். இப்படி ஒவ்வொரு இதுக்குமே நம்ம வந்து முரண்பாடான நிறைய விஷயங்களை பேச முடியும். முதல்ல அவங்களுக்கே வந்து அது என்ன அப்படிங்கிறதுக்கான எந்த விதமான வரையறையும் விளக்கமுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சொல்ல உண்மையிலேயே சனாதனம் என்று அர்த்தப்படுத்தப்படுவதுங்கிறது வர்ணாசிரமம் தான். பிறப்பின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வு தான். அதுதான் வர்ணாசிரமம், அதுதான் சனாதனம். அது வந்து ஒழிக்கப்பட வேண்டும் என்பது உண்மையிலேயே மனிதர்கள் மீது நம்பிக்கையுள்ள, அவர்கள் மீது மரியாதை உடைய, மனிதாபிமானத்தின் மீது, முற்போக்கு சிந்தனைகள் மீதும் நம்பிக்கை கொண்ட அனைவருமே பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் சனாதன எதிர்ப்புங்கிறது. அதே அவர் இன்றைக்கு சரியான நேரத்தில் அவர் பேசினார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் நடத்திய சனாதன ஒழிப்பு மாநாட்டில் அவர் பேசினார். இன்னொரு விஷயத்தை வந்து இதை இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்ததற்கு பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமைச்சர் அமித்ஷா இவர்கள் இருவருக்கும் தான் நன்றி சொல்ல வேண்டும். அவர்கள் த அதாவது ஒரு சின்ன அரங்க, நான் ஆக்சுவலாக அந்த இதுக்கு போயிருந்தேன், மாநாட்டுக்கு போயிருந்தேன் நான். காமராஜர் அரங்கத்தில் நடந்த ஒரு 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 பேச்சு அப்படிங்கிறத இந்தியா முழுக்க கொண்டு போய் சேர்த்த அம்பாசிடர் அப்படின்னு சொன்னால் வந்து இவர்கள் தான், மோடியும் அமித்ஷாவும் தான். அவங்க தான் கொண்டு போய் சேர்த்தார்கள். இன்றைக்கு நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது வரவேற்கிறதுக்கு. ஏன்னா இதே மாதிரியான உச்சநீதிமன்றம் இன்னொரு வழக்கில் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்து மதம் என்பதே ஒரு வாழ்க்கை தத்துவம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை வச்சு தான் நிறைய பேர் இந்த சனாதனத்தை தூக்கி தூக்கிட்டு வருவாங்க. உண்மையில உச்சநீதிமன்றத்துக்கு எந்த கிளாரிட்டியுமே கிடையாது ஏன் அப்படி சொன்னாங்கிறதுக்குன்னா. அப்படி நீங்கள் சட்ட ரீதியாக போக இல்லை மற்ற ரீதி தர்க்க ரீதியாக நீங்கள் வாதிச்சிங்கன்னா கூட அதுக்கு வந்து ஒரு தொகுக்கப்பட்ட வாழ்க்கை நெறிங்கிறது எதுக்குமே கிடையாது, சனாதனத்துக்குங்கிறது கிடையவே கிடையாது. இப்போ நீங்கள் பைபிள் மாதிரி குரான் மாதிரியான ஒரு பொதுவான நூலுங்கிறதே கிடையாது. இப்படி தொகுக்கப்பட்ட வாழ்க்கை நெறி அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. பல்வேறுபட்ட கருத்துக்களுடைய தொகுப்பாகத்தான் அது எப்போதுமே இருந்து வந்திருக்கிறது. ஆனால் நமக்கு அந்த பிரச்சனை கிடையாது. ஒருத்தர் வந்து கடவுளை கும்பிடுகிறார், கும்பிடாமல் இருக்கிறார், ஒரு கடவுளை கும்பிடுகிறார், பல கடவுளை கும்பிடுகிறார்கள், இல்லை, அது பிரச்சனை இல்லை. நமக்கு என்னன்னா மனிதர்கள் பிறப்பின் அடிப்படையில் அனைவரும் சமம், அவர்களுக்குள் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான். அதற்கு எதிராக எது இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டியது எல்லாருடைய கடமையும். அந்த கடமையை அன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் செய்தார். அதனால் அவர் மீது போடப்பட்ட வழக்கு என்பது இன்றைக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பது மனிதர்களாகிய தமிழர்களாகிய இந்தியர்களாகிய அனைவருமே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம்.
இப்போ இப்போ இந்த தீ தீர்ப்பு என்பது என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் இம்பாக்டை கிரியேட் பண்ணும்? ஏன்னா கடந்த முறை தேர்தலப்போ குறிப்பாக பாஜக வந்து என்ன பிரச்சாரம் ஏற்படுத்தினாங்கன்னா, திமுக என்பது இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சி, குறிப்பாக உதயநிதி அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக பேசிட்டார் அப்படின்போது இந்துக்களுக்கு எதிராக தான் பேசினாரு அப்படின்னு ஒரு ப்ரொபகண்டா பண்ணாங்க. அப்போது தீர்ப்பை இந்த மாதிரி சப்போர்ட்டாக வரும்போது இது என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் இம்பாக்டை கிரியேட் பண்ணும்?
அதுதான் நீங்கள் சொன்னது மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவினுடைய பிற மாநிலங்களை, குறிப்பாக வட மாநிலங்களில் இந்த பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக செய்தார்கள். இந்துக்களுக்கு எதிரான கட்சி திமுக, சனாதனத்தை எதிர்ப்பேங்கிற பேரில் இந்துக்களுக்கு இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிறார்கள், இவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாது அப்படின்னு அவங்க பேசினாங்க. ஆனால் அதுக்கு வெற்றி கிடைக்கவில்லை. ஏன்னா வந்து அயோத்தியில் வந்து ராமர் கோயில் அமைந்த பைசாபாத் தொகுதியிலேயே Bjp மண்ணை கவ்வியது அப்படிங்கிறத பார்க்குறோம். சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் ச இது உதயநிதி ஸ்டாலின் திமுகவுக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்தார்கள். இரண்டுமே பலனளிக்கவில்லை என்பதை பார்த்தோம். ஏன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வந்து இந்த பிரச்சாரத்தை பண்ணி வந்து வெற்றி பெற முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு தெரியும், நாம் கோயிலுக்குள் நுழைவதற்கான உரிமையையும் நாம் கோயிலுக்குள் அர்ச்சகராவதற்கான உரிமையும் கடவுள் மறுப்பாளராகிய பெரியார் தான் வாங்கி கொடுத்தார் என்கிற புரிதல் தமிழர்களுக்கு உண்டு. அதனால இங்கே வந்து இப்படியான ஒரு அந்த தந்திரம் வந்து இங்கே பலிக்காது. அதனால தான் இங்கே வந்து உட்காந்துட்டு நீங்கள் வந்து சனாதன ஒழிப்பிலிருந்து எல்லாவற்றையுமே பேச முடியும். அதற்கான அடித்தளம்ங்கிறது பெரியார் தான். அந்த அடிப்படையில் பார்க்குறப்ப இங்கே வந்து Bjp அந்த தந்திரத்தை வந்து பண்ணவில்லை. ஆனால் வட மாநிலங்கள் அவங்க பண்ணாங்க. ஆனால் வட மாநிலம் இன்றைக்கு பெரியாரை நோக்கி தமிழ்நாட்டை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. அங்கேயும் வந்து உங்களுக்கு மாநில உரிமை, அங்கேயும் சமூக நீதி, அங்கேயும் பிற்படுத்தப்பட்டவருக்கான அரசியல் இடஒதுக்கீடு, இந்த விஷயத்தையெல்லாம் பேசுகிறார்கள். அங்கேயும் இன்னொரு விழிப்புணர்வு என்ன ஏற்பட்டிருக்குன்னு சொன்னால், இவங்க வந்து உண்மையிலேயே வந்து இந்துக்களுக்கு யார் எதிரின்னு சொன்னால் பெரும்பான்மையான இந்துக்களுடைய வாய்ப்புகளை தட்டி பறித்து விட்டு ஒரு குறிப்பிட்ட சிறுபான்மை சாதியினுடைய நலன்களை மட்டுமே பாதுகாப்பதுதான் Bjp யுடைய வேலை என்பதை தமிழர்கள் புரிந்து கொண்டார்கள். அதனால தான் இங்கே வந்து Bjp உள்ளே என்னுடைய முடிவல்ல. இந்த புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக வட மாநிலங்களுக்கும் வர ஆரம்பித்திருக்கிறது என்பதை தான் நம்ம இங்கே பார்க்கணும். இந்த சனாதன ஒழிப்புங்கிறத அவங்களுமே வந்து திமுக வச்சு அவங்க ஆடிய அந்த தந்திர விளையாட்டை வந்து அவர்களால் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் இந்த சனாதன எதிர்ப்பு என்பதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வழக்கில் வந்து தள்ளுபடி செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்திருப்பதாக இருந்தாலும் சரி, அது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கிடைத்த வெற்றி அல்லது திமுக கிடைத்த வெற்றி என்பதை தாண்டி தந்தை பெரியாருக்கு கிடைத்திருக்கிற வெற்றி என்பதுதான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று, பெரியாருடைய கருத்துக்கள் தமிழகத்தை தாண்டி இன்றைக்கு இந்தியா முழுக்க பரவ ஆரம்பித்திருக்கிறது என்பது பெரியாரிகளுக்கு கிடைத்திருக்க வெற்றி. பெரியாரையும் என்னைக்காவது கொஞ்சமாவது சோர்வடைய போகுது, இல்லை கொஞ்சம் பெரியாரை வந்து மக்கள் மறந்துடுவாங்கிற மாதிரி இருக்கிறப்ப யாராவது வந்து கொஞ்சம் வந்து உசுப்பி விட்டு கிளப்பி விடுவாங்க. வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் வருவாங்க. ஹெச் ராஜா வருவார், இல்லை யாராவது ஒருத்தர் வந்து வந்து இப்போ பெரியார் நாலு திட்டு திட்டுவாங்க. உடனே வந்து எல்லா மக்களும் சேர்ந்து பெரியாரை வந்து தூக்கி பிடிப்பாங்க. இது எப்பயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு அந்த அளவில் வந்து சீமான் வந்து இப்போ வந்து எல்லாரை பற்றியும் பெரியாரை பற்றி பேச ஆரம்பித்திருக்கார். இப்பொழுது இளைஞர்கள் நிறைய வந்து பெரியாரை தேடி தேடி படிக்கக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் உருவாகி இருக்கு. இப்போ சீமான் தான் நம்பளப்பட்டு நிற்கிறதே தவிர பெரியார் கிடையாது.
கிடையாது.
ஆக அந்த அடிப்படையில் நம்ம சீமானுக்கும் ஒரு நன்றியை சொல்லி விடுவது, ஏன்னா நமக்கு நன்றி இருக்கிறதுங்கிற அடிப்படையில் நம்ம சீமானுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கொள்வோம். யாராலும் வீழ்த்தப்பட முடியாத ஒரு பெரியார் என்பதைத்தான் இந்த காலகட்டம் என்பது நிரூபித்திருக்கிறது நமக்கு.
கட்டாயம். பெரியார் சொல்வது போல எனக்கான ஒரு கொள்கை பரப்பு செயலாளர்களே எதிராளிகளாக தான் இருப்பாங்க அப்படின்னு அந்த அடிப்படையில் சீமானும் அந்த வழியில் வந்து நிற்கிறாரு. ரொம்ப நன்றி சார், மிக தெளிவான பார்வை.